சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நூற்றி நாற்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சர்ப்பத்தை போல தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது. அப்போ சர்ப்பத்தை போல தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள். ஒரு ஆயுதத்தை, ஒரு கத்திய, ஒரு அருவாளை எப்படி கூர்மையாக்க முடியும்? கூர்மையாக்குறதுனா என்ன அர்த்தம்? அது ஏற்கனவே பயன்பட்டு பயன்பட்டு மழுங்கிடுச்சு, அதை இன்னும் ஷார்பன் பண்ணி திரும்பவும் புதுப்பிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ சர்ப்பத்தை போல தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? தங்கள் நாவை சர்ப்பத்தின் விஷம் எப்படி கக்குகிறதோ அது போல தங்கள் வார்த்தைகளை கூர்மையாக்கி பிறரை காயப்படுத்தி துன்மார்க்கராக தங்கள் வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்கிட்டது மட்டும் இல்லை, நீதிமானை குற்றப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறாங்க. அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது. ஒருத்தர் உடம்புல விஷம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த விஷம் கட கட கடன்னு ரத்தத்தின் வழியாக மூளைக்கு போகும். அதனால தான் தூங்கக்கூடாது, ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த பிரெயின் வந்து ரெஸ்ட் ஆகும்போது அது இன்னும் எல்லா இடத்துக்கும் ஹார்ட்டுக்கெல்லாம் போயிடும். எல்லா இடத்துக்கும் அது பரவாமல் அதை என்ன செய்வாங்க, தடுக்கிறதுக்காக தூங்காதீங்க அப்படின்னு அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸில் வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷம் எப்படி எல்லா செல்களுக்கும் போகும்போது உடல் பலவீனப்பட்டு சோர்ந்து போவாங்களோ, அதே போல ஆஹ் பிறருடைய காயப்படுத்தும் வார்த்தை, சோர்வு, இந்த சோர்வு தாக்காத மனுஷங்களே கிடையாது இல்லையா? யார் மூலமாகவோ, வாட்ஸ்அப் மூலமாகவோ, கால் மூலமாகவோ, யாரோ ஒருத்தர் மூலமாக நம்ம காயப்படும் போது ரொம்ப சோர்ந்து போகிறோம். அப்படி சோர்ந்து போகும்போது மித்த எல்லா பிரச்சனைகளை விட, கடன், வியாதி, பொருளாதாரம், இப்படி எந்த பிரச்சனையை விட சோர்வு கொண்டு வருகிற பலவீனம் எல்லாவற்றிலும் பெரிய பலவீனமாக காணப்படும். அப்படி ஒரு சோர்வு வருது. அதாவது அந்த சோர்வுக்கு சொல்யூஷனே நம்ம சொல்ல முடியாது. அதாவது இப்போ கடன் இருக்குன்னு வைங்களேன், அந்த கடனை அடைச்சிட்டா இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். வியாதி குணமாயிட்டா நோய் சரியாயிடும். ஆனால் அந்த சோர்வுங்கிறது அப்படி இருக்காது. அது இன்னதும் மனசை போட்டு உழம்பிக்கிட்டே இருக்கும். இதுதான் எக்ஸாக்ட் this காரணம், இதுக்கு இப்படி கரெக்டாக ஒரு சொல்யூஷன் வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட சோர்வு வரும்போது நம்மளுக்குள்ளேயே ஒரு திட மனதை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். எப்படி ஏற்படுத்தி கொள்ள முடியும்? நம்மளை யாரு ஆட்கொண்டு இருக்கிறா? நம்ம எல்லாருக்கும் அபிஷேகம் இருக்கு இல்லையா? நம்மளை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவி அவர் என்ன செய்திருக்கிறார்? நம்மளை அவருடைய சொந்த பிள்ளையா மாற்றி இருக்கிறார் இல்லையா? நான் வேறொரு தேற்றரவாளனை அனுப்புகிறேன் ஆவியானவரை நமக்கு அனுப்பியிருக்கிறார் இல்லையா? இந்த ஆவியானவர் எங்க இருந்து நம்மளிடம் இறங்கி வந்தவர்? அவர் பரலோகத்துல வாசம் செய்கிற ஆவியானவர் நம்ம கிட்ட இறங்கி வந்திருக்கிறார் இல்லையா? அப்ப பரலோகத்திலிருந்து வாசம் செய்து வருகிறவர் எப்படிப்பட்ட காரியங்களை, எப்படிப்பட்ட சூழ்நிலையை சுமந்து கொண்டு நம்ம கிட்ட வருவார்? ஒரு பூக்கடை அக்கா வந்து பூ விற்க வராங்கன்னா அவங்க போற இடமெல்லாம் நறுமணம் இருக்கும் இல்லையா? அது போல பரிசுத்த ஆவியானவர் எங்கிருந்து வந்தாரோ அந்த இடத்தின் பிரசன்னத்தை சுமந்து கொண்டுதான் நம்ம கிட்ட வருகிறார். அப்போ பரலோகத்துல என்ன இல்லை? கவலை இல்லை, கூக்குரல் இல்லை, துன்மார்க்கம் இல்லை, அழுகை இல்லை, பற்கடிப்பு இல்லை, துரோகம் இல்லை, சோர்வு இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சமாதானமிக்க ஒரு பிரசன்னத்தை ஆவியானவர் சுமந்து நமக்குள்ள இருக்கிறார். இந்த உணர்வு நமக்கு வேணும். அப்போ அவர் நம்மளுக்குள்ள ஒரு சோர்வு, பலவீனம், ஒரு பெரிய பயங்கர தா தாக்கம் இருக்கும்போது நம்ம என்ன சொல்லணும்னா, பரலோகம் எனக்குள்ளே இருக்கிறது. பரலோகத்துல கூக்குரல் இல்லைன்னா எனக்குள்ளேயும் எந்த விதமான கூக்குரலும் கிடையாது. பரலோகத்துல சமாதான குறைச்சல் இல்லைன்னா எனக்குள்ளேயும் சமாதான குறைச்சல் கிடையாது. பரலோகத்துல வாசமாய் இருக்கிற ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார்னா நான் பெலன் உள்ளவள், ஏன்னா தேவனே எனக்குள்ள இருக்கிறார், நான் பெலன் உள்ளவள் அப்படின்ட்டு தான் நம்மளை என்ன செய்யணும், பலப்படுத்தி கொள்ளணும். கடந்த நாட்கள்ல வந்த சோர்வை நான் அப்படிதான் பலப்படுத்தி கொள்ள கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினார். நீங்க என் கூட இருக்கும்போது யாரால என்னை என்ன செய்ய முடியும்? அந்த பிசாசால இப்படி நடந்துச்சு, பிசாசால அப்படி நடந்துச்சுன்னு அவனை ஒரு காரியத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா நம்ம மாத்தவே கூடாது. அவனால நம்ம வாழ்க்கையை ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேணும். ஏன்னா கர்த்தர் எனக்கு அதிகாரியாக இருக்கிறார். இந்த நிலம் இன்னாருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நிலத்துல வந்து ஒருத்தவங்க கூடாரம் போட்டாங்கன்னா அது யாருடைய தப்பு? கூடாரம் போட்டவங்களுடைய தப்பு. இந்த நில உரிமையாளருக்கு எந்நேரமும் அந்த கூடாரத்தை வெளியே தூக்கி எறியவும் இந்த நபர் மேல லீகலா கேஸ் கொடுத்து அவரை உள்ள அடைக்கவும் உரிமை இருக்கு. அது போல நம்ம உரிமையாக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு உரிமை சொத்தாக மாறின பிள்ளைகள் நம்ம. நம்ம மேல உரிமை கொள்ளவோ, நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கவோ, நமக்கு ஒரு தீர்ப்பிடவோ, நம்ம சூழ்நிலையை மாற்றவோ அவனுக்கு அதிகாரம் கிடையாதுங்கிற விசுவாசம் முதல்ல நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த விரியன் பாம்பின் விஷத்தை கக்குகிற அந்த விஷம் நமக்குள்ள இறங்காம இருக்கும். நீங்க சோர்வுக்கு இடம் கொடுக்க கொடுக்க அது உங்களுடைய எல்லா பகுதிகளிலையும் பிரதிபலிக்கும். வேலை செய்ய நம்மளுக்கு மூடு இருக்காது, பிள்ளைகள் காரியத்துல நமக்கு கவனம் இருக்காது, வீட்டு வேலைகள்ல நமக்கு கவனம் இருக்காது, பைபிள் படிக்கவோ பிரேயர் பண்ணவோ எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு மனத்தாங்கல் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இது எல்லாவற்றையும் மேற்கொள்கிறதுக்கு வார்த்தையானவரின் வார்த்தை தான். அவன் தன் நாவை கூர்மையாக்கி கொண்டு விஷத்தை கக்குவான் அப்படின்னா, நம் உயிர்ப்பிக்கிற வார்த்தையாகிய இருபுறமும் கருக்குள்ள கர்த்தரின் வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்தணும். அதுக்காக பெரிய பெரிய வசனத்தெல்லாம் மனப்பாடம் பண்ணி அந்த வசனத்தை அப்படியே சொல்லி சொல்லி ஜெபிக்கணும்ட்டு இல்லை. ஆனா அப்படி ஜெபிச்சா நல்லது. ஆனா அப்படிலாம் எனக்கு ஜெபிக்க தெரியாதுன்னா, ஏசப்பா நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்க, என் எனக்கு அதிகாரி என் கர்த்தர், இந்த மா இந்த ஆடுக்கு என் தேவன் மெய்ப்பராய் இருக்கிறார், இந்த ஆடு துளைந்து போவதில்லை, இந்த ஆடு கைவிடப்படுவதில்லை, இந்த மந்தையை விட்டு தூரம் போன என்னை தேவன் தேடி அவர் மந்தையில் சேர்த்திருக்கிறார், எனக்கு ஒரு குறைவும் ஆகப் போவது இல்லை என் மேல சத்துருவுக்கு அதிகாரம் இல்லைங்கிற விசுவாச அறிக்கை ஒன்றே உங்களை பலப்படுத்தும். ஒருவேளை நீங்க ரொம்ப சோர்வுல இருக்கீங்கன்னா ஜெபக்கூட்டத்துல எல்லாம் போய் கலந்து கொண்டு நீங்க இன்னும் ஜெபத்துல அந்த ஆவியை உற்சாகப்படுத்தியே நீங்க ஆகணும். நீங்க சோர்வுக்கு இடம் கொடுத்து இப்படிதான் என் லைஃப் இருக்கு, என்ன ஆக போதோ அப்படின்ட்டு அதை நீங்க வந்து அக்செப்ட் பண்ண பழகிட்டீங்கன்னா அது நிறைய இடங்கள்ல உங்களை பலவீனப்படுத்திரும். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்லயும் அது ஒரு பெரிய டவுன்ஃபாலை கொண்டு வந்துரும். நம்ம இயேசு கிறிஸ்து எடுத்துக்கோங்க, எப்பா என் கூடவே இருந்தானே, நான் உங்களை விட்டு யாரு போனாலும் போக மாட்டேன்னு சொன்னானே, இப்படி பண்ணிட்டானேன்னு அதையே நினைச்சு நினைச்சு சோர்வுற்றாரா? என் கூடவே இருந்தானே, எல்லாரும் வந்து என்னோட வந்து பந்தி அமர்ந்தாங்களே, எல்லாரும் என்னை விட்டு ஓடி போனாங்களேன்னு வருத்தப்பட்டாரா? எத்தனை பேர் என்னை ஃபாலோ பண்ணாங்க, எனக்கு இதை செய்ய மாட்டீங்களா அதை செய்ய மாட்டீங்களான்னு வாசல்லெல்லாம் காத்திருந்தாங்க, கூரையெல்லாம் கழட்டி இறங்குனாங்க, ஒருத்தர் கூட எனக்கு பேசலையேன்னு ஏதாவது அவர் சோர்வுற்றாரா? அவருக்கு இல்லாத சோர்வு நமக்கு வந்து ஏற்படலைன்னு நான் விசுவசிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சோர்வுக்கு இடம் கொடுக்க அவருக்கு அவ்வளவு சந்தர்ப்பம் இருந்த போதிலும் அவர் எல்லாவற்றையும் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு, நான் இனி பண்ண போகிற, இனி இதுக்கப்புறம் எனக்கு அடைய போகிற மேன்மையை நினைச்சு அவர் வந்து அது எல்லாவற்றையும் தாங்கி கொண்டார். உங்களுக்குள்ள பரலோகம் இருக்கு, உங்களுக்குள்ள தேவன் இருக்கிறார், உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். அவருக்கு சொந்தமான உங்களை யாரால தொட முடியும்? உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க பிள்ளைய யாராவது பிடிச்சிட்டு போனா நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்களா? ஸ்கூல்ல டீச்சர் பிள்ளைய அடிச்சாலே என் பிள்ளைய எப்படி அடிக்கலாம் அப்படின்னு கேட்கிற காலம் இது. இத்தனைக்கும் அந்த டீச்சருக்கு அந்த பிள்ளைய அடிக்க உரிமை இருக்கு. அந்த பிள்ளை தப்பு பண்ணுச்சா எதுவுமே கேட்கறது இல்லை. என் பிள்ளைய நீ எப்படி தொடுவ அப்படின்னு டீச்சர்கிட்ட சண்டைக்கு போற காலத்துல இருக்கிறோமே. அவர் சொத்தாகிய நம்ம ஒருத்தர் தொடும்போது பரவாயில்லப்பா என் மக சோர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருவாரா? ஏன் எங்க அப்பா என்னை தொட விடுவாரா அப்படின்னு விசுவாசமாக இருக்கணும். பின்ன இந்த சோர்வு எதுக்கு சிஸ்டர்? அவர் தான் என்னை விட மாட்டார்னா இந்த சோர்வு எதுக்கு சிஸ்டர்? உங்களை பலப்படுத்துதான். பின்ன உங்களை எப்படி பலப்படுத்துகிறது? ஏற்கனவே இந்த காரியத்தை நம்ம பார்த்திருக்கோம். நீங்க எதுக்காகவோ ஜெபிச்சிருப்பீங்க கர்த்தர்ட்ட, எனக்கு ஞானத்தை தாங்கப்பா, எனக்கு பலத்தை தாங்கப்பா, எனக்கு பிறர் மத்தியில நிமிர்ந்து நிற்க கிருபை தாருங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா அப்படின்னு ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபிச்சிருப்பீங்க. அந்த காரியம் உங்க வாழ்க்கையில நிறைவேறணும்னா உங்களுக்கு அந்த காரியத்தை குறித்ததான ஒரு ஞானம், ஒரு பலன்லாம் வேணும்ல. அதுக்காக தான் கர்த்தர் வந்து இந்த காலத்துல கர்த்தர் வந்து இப்படி நடத்துகிறார். இருபத்தஞ்சு வருஷம் ஆபிரகாமுக்கு பிள்ளை கொடுக்கலையே. ஆபிரகாம் முதல் முதல்ல வாயை திறந்து கர்த்தர்கிட்ட கேட்டதே, அடியேனுக்கு நீர் என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாது இருக்கிறேனேன்னு. அந்த அளவுக்கு ஆபிரகாமுக்கு பிள்ளையை குறித்ததான தாகமும் ஒரு ஏக்கமும் இருந்த ஆபிரகாம் கிட்ட பிள்ளையை கொடுத்துட்டு நீ அந்த பிள்ளைய கொலை செய்ய அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். அதுவும் முதிர் வயதுல. அப்போ ஆபிரகாமுக்கு அந்த மூன்று நாள் மோரியா மலைக்கு அவர் டிராவல் பண்ணி போகும்போது எவ்வளவு சோர்வு இருந்திருக்கும். ஆனா அது எதையுமே ஆபிரகாம் கண்டுக்கல. போ, பிள்ளைய கட்டி படுக்க வச்சு கத்தியெல்லாம் வேற ஓங்கிட்டாராம். இந்த தைரியம், இந்த விசுவாசம், இந்த சோர்வை மேற்கொள்ளுகிற பெலன் ஆபிரகாமுக்கு எங்க இருந்து வந்தது? ஏன்னா ஆபிரகாமுக்கு தெரியும், என் கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்தபடி பிள்ளைய கொடுத்துட்டார். அப்போ என்ன நட்சத்திரங்களை பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எதை ஒண்ணு செய்வார். அவர் வேளை நமக்கு வேதத்தை படிக்கிறதுனால அவர் வந்து இறந்தவனை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவர், ஆஹ் என் சந்ததியை வந்து அவர் காப்பாற்றுவார், இதெல்லாம் ரெண்டாவது. என் தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தை நிறைவேற்றுவார். நான் அவரால போதிக்கப்பட்டு நடத்தப்படுகிற அவருடைய சிநேகிதன். நான் என்ன செய்வேன்? நான் என் தேவன் சொல்றதை செய்வேன்னு அவர் துணிந்து செய்தாரே. அப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம், இந்த சோர்வு எல்லாமே ஆபிரகாமுக்கு எதுவாக மாறுச்சு அப்படின்னா, தேவன் நீ கர்த்தருக்கு பயந்தவன் என்பதை நான் இப்போ இருந்து அறிந்திருக்கிறேன். அவரையும் ஆசீர்வதித்து பிள்ளையும் ஆசீர்வதிக்கிறார். இப்ப நம்மளுடைய எல்லா சோர்வுக்கும் எல்லா பலவீனமும் பிசாசு கொண்டு வருகிறான்னு சொல்லாதீங்க. அவனால உங்க லைஃப்ல ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற விசுவாச அறிக்கை எடுத்து அப்படி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, ஏசப்பா நான் உங்களுக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தமான என்ன யாராலும் தொட முடியாதுன்னு நீங்க தொடர்ந்து தேவன்கிட்ட உங்களை நீங்க அவருக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத அறிக்கையிட்டு ஒப்பு கொடுங்க. உங்க இருதயத்துல இருக்கிற குழப்பம் போகும், அவிசுவாசம் போகும், பயம் போகும். நான் கர்த்தருடையவன், எனக்கு என்ன மனுஷன் எனக்கு என்ன செய்வான் அப்படிங்கிற தைரியம் விசுவாசமும் உங்களுக்கு வரும். விரியன் பாம்பா இருந்தா என்ன, தேளா இருந்தா என்ன, சிங்கமா இருந்தா என்ன, நெருப்பா இருந்தா என்ன, என்ன ஒன்றுமே செய்யாதுன்னு நீங்க தைரியமாக கடந்து போவீங்க. கர்த்தரும் மகிமைப்படுவார், நீங்களும் பெலன் பெறுவீங்க. நிச்சயம் இது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.